வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு, அரியலூரிலிருந்து திட்டக்குடி சென்று கொண்டே இருந்தோம். அப்போது குழுமூர் அந்த கிராமத்தை தாண்டி செல்லும்போது சாலையின் இருபுறங்களிலும் வனக்காடுகள். ஆகா, இதை நாம் நிறைய சமூக வலைதளத்தில் பார்த்திருக்கின்றோம் என்ற ஒரு மகிழ்ச்சியோடும் நாமும் இன்று இந்த காட்டின் வழியாக செல்கிறோம் என்பதை உணர்ந்தும், மேலும் நம் உறவுகளுக்கு இது போன்று ஒரு காடுகள் எத்தனை பேருக்கு இருக்கிறது என்பது தெரியவில்லை. இருந்தாலும் நம் உறவுகளுக்கு நம் அருகாமையில் இருக்கின்ற ஒரு சில முக்கிய பகுதிகளை வீடியோவாக வெளியிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இவ்வீடியோவை வெளியிட்டு இருக்கின்றோம். பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாகவும் அங்கே இங்கே நம்ம தெரிந்து வீடியோ ஃபோட்டோ ஷூட் எடுப்பதற்கெல்லாம் பல நகரங்களை தேடி சென்று கொண்டிருக்கின்றோம். இப்படியும் அரியலூர் மாவட்டத்தில் ஒரு வனக்காடுகள் இருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. மேலும் இக்காடை பார்க்கும்போது நாமும் சரி ஒரு ஃபோட்டோ எடுப்போம் என்று ஃபோட்டோவும் எடுத்துக்கொண்டு இந்த காடை பற்றி நம் உறவுகளுக்கும் நாம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோவை பதிவு செய்து இருக்கின்றோம். இந்த பகுதியாக சென்று இருக்கின்ற அனுபவம் இருந்தால் உறவுகள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. திரௌபதி படத்தில் ஒரு பாடல் காட்சியானது இந்த காட்டில்தான் எடுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.